பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என்று ராமலிங்க அடிகளாரின் திருவருட்பாவின் திருமுறையில் உள்ள பாட்டை மகள் நீலாம்பிகை படிக்க தந்தை வேதாச்சலம் கேட்டுக்கொண்டிருந்தார். சுவாமி வேதாச்சலத்துக்கு அந்த பாடலில் ஒரு நெருடல் இருந்தது. மகளிடமே கேட்டார், நீலா, இனிமையான இந்த தமிழ் பாட்டில் ஒரே ஒரு சமஸ்கிருத சொல் இருக்கிறது. உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் என்ற இடத்தில் தேகம் என்பதை நீக்கிவிட்டு உடம்பாகிய யாக்கை என்று போட்டால் ஓசை இன்பம் அழகாக இருக்கும். பிறமொழி சொற்கள் கலப்பதால் தமிழின் இனிமை குன்றுகிறது என்றார் வேதாச்சலம். அப்படியானால் நாம் அயல்மொழி சொற்களை நீக்கி தனித்தமிழிலேயே பேச வேண்டும் என்று 13 வயதேயான மகள் நீலாம்பிகை எடுத்துக் கொடுத்தார். அன்றுதான் தனித்தமிழ் இயக்கம் தோன்றியது. எதையும் தன்னிலிருந்து தொடங்க வேண்டும் என்ற எண்ணமுடைய சுவாமி வேதாச்சலம் தனது பெயரை மறைமலையடிகள் என்று மாற்றிக்கொண்டார். தனித்து நிற்கும் தகுதியை உடையது தமிழ் என்று மறைமலையடிகளால் உலகுக்கு உணர்த்தப்பட்டது. தமிழ் தமிழ் என்று கத்தினார் என்பதால் மற்ற மொழிகள் அறியாதவர் அல்ல மறைமலையடிகள். காளிதாசனின் சாகுந்தலத்தை சமஸ்கிருதத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் அளவுக்கு வடமொழி ஆளுமை படைத்தவர். இந்த மொழிபெயர்ப்பை படித்த காஞ்சி மடாதிபதி சந்திரசேகர சுவாமிகள் இது பற்றி சிறந்த கட்டுரை எழுதும் மாணவர்களுக்கு ரூபாய் 100 பரிசு தரப்படும் என்று 1957 அறிவித்தார். மகா பெரியவரையே மயக்கிய மொழிபெயர்ப்பு அது. தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் தினந்தோறும் நாட்குறிப்பாக எழுதி வைத்துவிட்டு போனார் மறைமலையடிகள். இவை ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு உள்ளன. என் நினைவு, பேச்சு, எழுத்து யாவும் தமிழாக உள்ளன. ஆங்கிலத்தில் எனக்குள்ள பயிற்சிக்கு தொடர்பு வேண்டுமல்லவா, அதற்காகத்தான் ஆங்கிலத்தில் எழுதுகிறேன் என்று விளக்கமளிக்கும் அளவுக்கு ஆங்கில அறிவு படைத்தவர். எனவே அவரது தனித்தமிழ் இயக்கம் என்பது ஆங்கிலம், சமஸ்கிருதம் போன்ற மொழிகள் மீதான வெறுப்பால், அறியாமையால் தோன்றியது அல்ல, தமிழ் மீதான தணியாத காதலால் மலர்ந்தது. மறைமலையடிகள் மிகச்சிறு வயதிலேயே பழந்தமிழ் இலக்கியங்கள் அனைத்தையும் மனப்பாடம் செய்துவிட்டார். 15 முதல் 21 வயதுக்குள் தொல்காப்பியம், திருக்குறள், சிவஞான போதம் என முக்கிய இலக்கியங்கள் அனைத்தும் அவர் மனதில் வாழ்ந்தன. அந்த தமிழ் திறமைதான் நாகப்பட்டினத்தில் இருந்து அவரை சென்னை கிறித்துவ கல்லூரிக்கு பணிக்கு அழைத்து வந்தது. சூரியநாராயண சாஸ்திரி என்கின்ற இயற்பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்ட தமிழ் புலவர்தான் மறைமலையடிகளை நேர்முகத் தேர்வு செய்தவர். 3 கேள்விகளை கேட்டார் பரிதியார். அதில் கடைசி கேள்வி குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள் என்பது. அஃது எனக்கு தெரியாது என்றார் மறைமலை. நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டீர்கள் என்றார் பரிதிமாற் கலைஞர். தெரியாது என்று சொல்பவரை எப்படி தேர்வு செய்யலாம் என்று மற்ற உறுப்பினர்கள் கேட்டபோது, அஃது என்பது ஆயுத தொடர் குற்றியலுகரம், எனக்கு என்பது வந்தொடர் குற்றியலுகரம், தெரியாது என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் என்று பதிலளித்தார் பரிதிமாற் கலைஞர். நமக்குத்தான் வேலை கிடைத்து விட்டதே என்று விடவில்லை மறைமலை. தனது தேர்வை தொடங்கினார். 3 கேள்விகளை பரிதிமாற் கலைஞரிடம் கேட்டார். என்னை விட நீங்களே சரியாக சொல்லக்கூடியவர், அதனால் நீங்களே சொல்லுங்கள் என்றார் பரிதியார். இந்த காலமாக இருந்தால் தேர்ந்தெடுப்பவரையே கேள்வி கேட்டதற்காக வெளியே அனுப்பி விடுவார்கள். ஆனால் பரிதிமாற் கலைஞர் தனக்கு கீழ் வேலை பார்ப்பவர் தன்னை விட அறிவாற்றல் பொருந்தியவராக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அன்றைய ஆசிரியர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். மறைமலையடிகள் பாடம் நடத்துவதை பார்த்து அதன் இனிமையில் மாணவர்கள் மயக்கமுற்றனர். ஐயா, இதையே புத்தகமாக எழுதுங்கள் என்றார்கள். வெளியிட பணம் இல்லையே என்றார் மறைமலை. நாங்கள் பணம் திரட்டி தருகிறோம் என்றார்கள் மாணவர்கள். அப்படி வெளியானதுதான் முல்லைப்பாட்டு மற்றும் பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரைகள். அறிவை உணர்பவர்களாக மாணவர்களும் அறிவை உணர்த்துபவர்களாக ஆசிரியர்களும் அந்த காலத்தில் இருந்துள்ளனர். ஆங்கிலமும் சமஸ்கிருதமும் கட்டாயம் படிக்க வேண்டும், தாய்மொழி பாடத்தை விருப்ப பாடமாக கற்றால் போதும் என்று சென்னை பல்கலைக்கழகம் தீர்மானம் போட்டபோது 11 ஆண்டு காலம் பணியில் இருந்த மறைமலை அந்த தீர்மானத்தை எதிர்த்து தனது 36வது வயதில் பணியில் இருந்து விலகினார். அதன் பிறகுதான் அவரது பொது வாழ்வே தொடங்கியது. தான் கற்றுக்கொண்டதை மக்களிடம் கொண்டு செல்ல புறப்பட்டார். தமிழகத்தின் அனைத்து கோயில்களிலும் சைவ சித்தாந்தம், சமரச சன்மார்க்கம், வேதாந்தமும் சித்தாந்தமும் என்ற பொழிவுகளை தொடங்கினார். ஏட்டில் இருந்த தமிழ் சமய இலக்கியங்கள் எல்லாம், எளிதில் புரியாத பாட்டில் இருந்த பக்தி நெறி பாடல்கள் எல்லாம் மறைமலையடிகளின் தமிழால் தமிழ்நாட்டு தெருக்களில் வலம் வரத் தொடங்கியது. தமிழருக்கு நாகரீகம் இல்லை, வரலாறு இல்லை, வடமொழியில் இருந்துதான் தமிழ் வந்தது என்று அதுவரை சொல்லப்பட்டு வந்த உள்நோக்கம் உள்ள அறிவுக்கு புறம்பான அத்தனை குதர்க்க வாதங்களையும் தனது சொல்லால் தவிடுபொடியாக்கினார் மறைமலையடிகள். தமிழா சமஸ்கிருதமா, தமிழரா ஆரியரா என்ற அறிவு சூழலில் எழுந்த மோதலில் அறிவாற்றலுடன் பதில் கொடுத்தார். இன்னொரு பக்கம் பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் சைவ சமயத்தின் மீதும் கடவுளின் மீதும் தாக்குதல் தொடுத்ததை தடுக்கும் தேவையும் மறைமலையடிகளுக்கு ஏற்பட்டது. இவர் கலந்து கொள்ளும் கூட்டங்களில் சுயமரியாதை இயக்கத்தவர் நுழைந்து கேள்விகள் கேட்டபோது சில இடங்களில் மோதலே ஏற்பட்டது. ராயப்பேட்டை பாலசுப்பிரமணிய பக்த சபையில் அடிகள் பேசும்போது இந்து மதத்தை பற்றி பேசும் ஈவேரா இயக்கத்தவர்கள் இஸ்லாமை பற்றி பேசுவார்களா? அப்படி பேசினால் அந்த சமயத்தவர் கொன்று குடலை மாலையாக அணிவார்கள் அல்லவா என்று பேசிவிட்டார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சுயமரியாதை இயக்கத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். திராவிடன் இதழ் மறைமலையடிகளை எதிர்த்து எழுதியது. இவர் மீது வழக்கு போடும் முயற்சிகள் நடந்தன. இரண்டு அமைப்பினருக்கும் தூதுவராக இருந்து திருவிகா சமாதானம் செய்தார். இவை அனைத்தையும் அறிந்த பெரியார் குடியரசு இதழில் எழுதிய தலையங்கத்தில் மறைமலையடிகளின் பெருமைகள் அனைத்தையும் சொல்லி அவர் மீது தமது இயக்கத்தவர்கள் நடந்து கொண்ட முறைக்காக நிபந்தனை இல்லாமல் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக அறிவித்தார். அதன் பிறகே திராவிட இயக்கத்தவர்கள் மறைமலையடிகளை தாக்கி எழுதுவதை நிறுத்திக் கொண்டார்கள்.
மறைமலை அடிகளும் காசு பிள்ளையும் என் வலக்கையும் இடக்கையும் போன்றவர்கள் என்று பெரியாரே சொன்னார். சைவத்தை காக்கவும் தமிழ் பக்தி இலக்கியங்களின் பெருமையை சொல்லவும் தன் பயணத்தை மறைமலையடிகள் நிறுத்தவில்லை. வெறும் பேச்சாளராக பக்தி சொற்பொழிவாளராக சுகம் கண்டு விடாமல் தமிழுக்கு சோதனை வந்தபோது எல்லாம் வீதிக்கு வந்து போராடுபவராக அடிகள் இருந்தார். இந்தி மொழி உயர்நிலைப் பள்ளிகளில் 5, 6, 7 படிவங்களில் கட்டாயமாகும் என்று 1937 அறிவிக்கப்பட்டது. அப்போது சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த இந்தி எதிர்ப்பு மாநாட்டுக்கு மறைமலையடிகளே தலைமை தாங்கினார். தமிழர் கழகம் உருவாக ஊக்கம் கொடுத்தார். இந்தி பொதுமொழியா என புத்தகம் எழுதினார். அதன் பொருட்டு நடந்த மறியலில் மகன் மறை திருநாவுக்கரசு போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது அவருடைய தாய் தடுத்தார். தமிழ் காக்க நாமல்லவா சிறை அனுப்ப வேண்டும், வேலை போய்விட்டால் என்ன, வேறு வேலை கிடைக்காமலா போய்விடும், சிவபெருமான் நம்மை கைவிட மாட்டார் என்று அனுப்பி வைத்தார். 1948 மீண்டும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது பெரியாருடனும் அரசியல் இயக்கத்தவர்களுடனும் மேடையேறினார். தமிழுக்கும் சைவத்துக்கும் துளி சேதாரம் வந்தாலும் சினந்தெழக்கூடியவராக மறைமலையடிகள் இருந்தார். இன்றைய தமிழ் அமைப்புகள், சைவ சமய மன்றங்கள், தமிழ் தேசிய அரசியல் இயக்கங்கள், தனித்தமிழ் அறிஞர்கள் அனைவருக்கும் முன்னோடி அவர்தான். என் புத்தகங்களை மொத்தமாக படித்தால் ஒருவர் தமிழின் சுவையை அறியலாம் என்று சொல்லும் துணிச்சல் மறைமலையடிகளுக்கு மட்டும்தான் இருந்தது. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவரது படைப்புகள் அனைத்தையும் தமிழ் மண் இளவழகனார் மொத்தமாக எடுத்து வரும் பணியில் இருக்கிறார். மறைமலையடிகள் தனித்தமிழ் கண்ட நாட்டில்தான் தமிழில் பேசுவதையே கேவலமாக நினைக்கும் காலம் உருவாகிவிட்டது. ஆங்கிலம் தெரியாது என்று சொல்வது கேவலமாக இருக்கிறது, ஆனால் தமிழ் தெரியாது என்று சொல்வது பெருமையாக இருக்கிறது. தமிழ் என்று சொல்லி பேசும் தமிழாவது தமிழாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. தமிழா நீ பேசுவது தமிழா என்று கேட்ட உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தனின் கவிதை வரிகள் நினைவுக்கு வருகிறது. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பார் உந்தன் போக்கை, இரவை நைட் என்றாய் விடியாது உன் வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தறி உன் நாக்கை. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா. கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோல தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனை எல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன் உன் தாய்மொழி சாவது நல்ல.